ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இந்த செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செடி வந்து நம்ம ரொம்ப அதிகமாக வீட்டில் வந்து பக்கத்தில் கொஞ்சமாக இடம் இருந்தாலுமே அந்த இடத்துல பார்ப்போம். இது வந்து கிள்ளுனோம்னா கொஞ்சம் பால் மாதிரி வரும். இந்த செடியை வந்து நம்ம நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு சரி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இதோட பேர் வந்து நாகார்ஜுனி செடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பல ஊரில் பல பேரில் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கவும் சான்ஸ் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை வச்சு இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அதை கண்டுபிடிக்கணுன்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கிள்ளணும்னா பால் போல் வரும். இதை வந்து வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு சிலருக்கு வந்து முடி வந்து தலையில் ஒரு ஒரு இடத்துல மட்டும் ரவுண்டாக சின்ன சின்னதாக வந்து அப்படியே வந்து சுத்தமாக முடி வந்து வழித்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இந்த செடியோட இலைகளோட அப்படியே பிச்சு நல்லா சுத்தமாக கழுவிட்டு அரைச்சி அந்த சாறு வந்து வடிகட்டி எடுத்து அந்த இடத்துல மசாஜ் மாதிரி பண்ணோம்னா முடி வந்து அந்த இடத்துல வளர ஆரம்பிக்கும். பால் கட்டி இருந்தாலுமே இல்லை ஒரு சிலருக்கு வந்து பிரீஸ்ட் வந்து கொஞ்சம் வீங்கின மாதிரியோ இல்லை பெயினோ ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த செடியை கொஞ்சமாக எடுத்து நல்லா அரைச்சி அதை வந்து அந்த சாறு வந்து ஒரு பத்து மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து சரியாக போயிடும். ஒரு நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் கூட வாஷ் பண்ணிடலாம். இதனால் நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஸ்கின் வந்து ஒரு மாதிரி நமைச்சலோ இல்லை ஏதாவது கொஞ்சம் வலிக்கிற மாதிரியோ இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற போது இந்த பால் வந்து கிள்ளிட்டு கையில் வந்து அந்த பால் தொட்டு அந்த இடத்துல லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க, உடனே சரியாக போயிடும். ஒரு சில இடத்துல முடி வந்து தலையில் ஃபுல்லாக கொட்டிடுச்சு, மறுபடியும் வர வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சமாக இந்த செடியை வந்து அப்படியே வேரோடு பிடுங்கி எடுத்துக்கணும். வேரோடு எடுத்து அந்த செடியை நல்லா கழுவிட்டு அரைக்கணும். அது கூடவே இன்னொரு வந்து பொருளும் சேர்க்கணும். அது அரளி விதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விதையில் அதில் வந்து இலைகள் மட்டும் ஒரு ரெண்டு இலையை போல் எடுத்து ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நல்லா அரைச்சி அந்த சாறு வந்து தலையில் எந்த இடத்துல முடி வரணுமோ அந்த இடத்துல தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும், ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு மூக்கில் ரொம்ப ரத்தம் அடிக்கடி வருது அப்படின்னு சொன்னிங்கன்னா இதுக்கு வந்து இந்த இலையை வந்து நல்லா காய வச்சுக்கணும். காய வச்ச அப்புறமா அப்படியே ஒரு செடியோடு பிடுங்கி காய வச்சு அதை அரைச்சி இதோட ரெண்டு கிராம் அளவுக்கு பவுடரில் கல்கண்டு பவுடர் ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு ஸ்பூனும் ஈவினிங் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமே மூக்கில் வந்து ரத்தம் வந்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு சரியாக போயிடும். தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பால் கொடுக்கணும்னு ஆசையாக இருந்தாலுமே பால் வராது. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இலையை வந்து லைட்டாக வந்து கிள்ளிக்கணும். கிள்ளணும்னா அதில் பால் வரும் இல்லைங்களா? அதை வந்து கரெக்டாக ஒரு அரை கிராம் அளவுக்கு அளவு வந்து நம்ம பார்த்துக்கணும். அரை கிராம் அளவுக்கு நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்து, ஒரு சின்ன கிளாஸ் டீ குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கிளாஸில் கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி எடுத்துகிட்டு இதில் அரை கிராம் அளவுக்கு அந்த பால் வந்து இப்போ ஒரு ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல கிள்ளணும்னா நமக்கு பால் வராது, அந்த அளவுக்கு வராது இல்லையா? ஒரு ரெண்டு மூணு இடத்துல கிள்ளிட்டு அதில் வர பால் வந்து நம்ம அந்த ஒரு அரை கிராம் அளவுக்கு வருது அப்படின்னும் போது அதை வந்து நம்ம இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை பத்து நாள் குடிச்சு பாருங்கள். சூப்பராக வந்து நல்ல பால் சுரக்கும். இதை வந்து வீட்டு பக்கத்தில் கூட நிறைய பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்ல வேலை செஞ்சுருந்தது. நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமல் இருக்கணும். அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா இதை அவாய்ட் பண்ணுங்கள். மற்றவங்கெல்லாம் இதை குடிக்கலாம். பீரியட் டைமில் வந்து அதிகமாக பிளட்டு வந்து போகுது, ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போகுது அப்படின்னா செடியை வந்து முழுசாக பிடுங்கி எடுத்து நல்லா கழுவி வெயில்லையே காய வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே காய வைக்கணும். வீட்டுக்குள்ளேயே நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா அதை அப்படியே வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பவுடர் வந்து ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு, இப்போ ஒரு ரெண்டு கிராம் கிராம் காலையில் ஒரு கிராம், ஈவினிங் ஒரு கிராம் அந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா போதும். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் நிப்பாட்டிடலாம். இதே போல் அடுத்த மாதம் வந்து பீரியட் வரும்போது உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னா அந்த டைம்லேயும் அதே போல் நம்ம சாப்பிடலாம். ஒரு கிராம் ஒரு கிராம் அளவுக்கு சாப்பிட்டா போதும். அதிகமாக வந்து இதை யூஸ் பண்ணாதீங்க. நான் சொன்ன எல்லா ரெமடிஸ்லேயுமே நம்ம இதை எல்லாமே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கணும் அவ்வளோ மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஒரு கிராம் இல்லைன்னா ரெண்டு கிராம் இல்லைன்னா அரை கிராம் அவ்வளோதான் நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்த ரெமெடி, அரைச்ச ஒரு கிராமோட இலை இலை வந்து நம்ம காய வைக்க வேண்டியது இல்லைங்க. அப்படியே பச்சையாக எடுத்து அரைச்சது நல்லா கழுவிட்டு நம்ம அரைச்சிக்கணும். அரைச்ச அந்த இலை வந்து ஒரு கிராம் அளவுக்கு இருக்கணும். இதை வந்து கொஞ்சமாக தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே காலையில் வந்து குடித்தோம்னா கிட்னியில் ஸ்டோன் இருக்குது அப்படின்னா வந்து கிட்னி ஸ்டோன்லாம் வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும். நீங்கள் இதை கண்டினியூவாக ஒரு ஒன் வீக் போல் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அதுக்கப்புறமா நிப்பாட்டிட்டு மறுபடியும் அடுத்த மாதம் ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி குடிக்கணும். ரெகுலராக குடிக்க வேண்டாம். நம்ம ஒரு ரெண்டு மூணு மாதம் போல் குடிச்சிங்கன்னா அதுக்குள்ளேயே வந்து கிட்னியில் ஸ்டோன்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக வெளியேறிடும். ஏதாவது விஷம் இருக்கிற பூச்சி இல்லை குளவி இந்த மாதிரி இருக்கு இல்லையா, குளவி தேள் இந்த மாதிரி ஏதாவது கடிச்சிடுதுன்னா இந்த இலையை வந்து ஜஸ்ட் ரெண்டு மூணு இலையை எடுத்து நம்ம சின்ன வயசுலாம் பார்த்துருப்போம், இந்த மூக்குத்தி பூன்னு சொல்லுவோம். அந்த பூ வந்து மஞ்சளாக இருக்கும் இல்லைங்களா, கிள்ளிட்டு மூக்கு மேலெல்லாம் வச்சு விளையாடுவோம். அந்த பூவோட இலையை வந்து நம்ம கையில் வச்சு கசக்கிட்டு ஏதாவது அடிபட்டதுன்னா அந்த இடத்துல வச்சு ஒரு மிக்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை அந்த இடத்துல வச்சோம்னா சரியாயிடும் இல்லைங்களா. அதே போல் நம்ம இந்த இலையை கூட பயன்படுத்தலாம். ஒரு நாலஞ்சு இலையை போல் கையில் எடுத்து அப்படியே நல்லா கையில் கசக்கிட்டு அதை கசக்குனதை அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சின்னதாக பேஸ்ட் மாதிரி போட்டோம்னா ஏதாவது வலி இருந்தாலும் இல்லை இந்த மாதிரி விஷப்பூச்சி ஏதாவது கடிச்சிருந்தாலும் உடனே அந்த விஷம் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். ஒருவேளை ரொம்ப கொஞ்சம் சீரியஸான ஏதாவது விஷக்கடியாக இருந்தால் நீங்கள் மெடிக்கல் வந்து அதுக்கப்புறமா கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
ஒரு சிலருக்கு ரொம்ப அதிகமாக வந்து யூரினரி பிரச்சனை இருக்குங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, நான் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சிலருக்கு யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு நிற்கும், மறுபடியும் வரும், அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும் யூரின் போகும். இந்த மாதிரி நிறைய வந்து விதமான யூரினரி பிரச்சனை எல்லாத்துக்குமே இந்த இலையை நம்ம யூஸ் பண்ணலாங்க. அது எப்படின்னா, கொஞ்சம் இலையை எடுத்து நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து நல்ல ஒரு சாறு எடுத்துக்கணும். இலையை வந்து அப்படியே அரைச்சி நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அந்த சாறு வர மாதிரி இலைகளை பறித்து அரைச்சிக்கணும். அரைச்சி அந்த சாறு வந்து காலையில் ஒரு ஸ்பூன் தினமும் வந்து ஒரு மூணு நாள் குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்சஸ் தெரியும். உங்களுக்கு ஒரு மூணு நாளில் சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ம கேப் விட்டு மறுபடியும் வந்து ஒரு மூணு நாள் போல் குடிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஞ்சஸ் தெரியும். கண்டிப்பாக இது நல்ல வேலை செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லா பிரச்சனைகளுமே சரி பண்ணுறதுக்கு நம்ம இந்த இலையை வந்து யூஸ் பண்ணலாம். நாகார்ஜுனி இலை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல வேலை செய்யும். இது வந்து இது வந்து ரெண்டு விதமான இலையாக இருக்கும். ஒன்று வந்து ஒயிட் கலரில், இன்னொன்று வந்து ரெட் கலர் மாதிரி லைட்டாக கலந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம், எந்த சேஞ்சஸும் கிடையாது. பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தெரியலனா பக்கத்தில் யாராவது வயசானவங்களோ இல்லை நல்ல இலைகள் பற்றி தெரிஞ்சவங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதை கரெக்டாக சொல்லிடுவாங்க. இதை வச்சு நிறைய விதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்தலாம். இன்றைக்கி சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயம் தெரியும்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.